வாட்ஸ்அப் காலமா வானொலி காலமா எது மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்க?
ம் அவ்வளோதான்.
இவ்வளவுதானே.
ம்
தலைப்புக்கு வந்து அந்த காலத்துல நல்லா இருந்தாங்களா இந்த காலத்துல நல்லா இருந்தாங்களான்னு கேட்டிருக்கீங்க, அவ்வளவுதான், பெரிய இதெல்லாம் கிடையாது.
அவ்வளோதான் மகிழ்ச்சி. ம்
ஆனா இந்த தலைப்புக்குள்ள பார்த்தோம்னா அந்த காலத்துல மகிழ்ச்சின்னு பேசுறதுக்காக நாங்க மூணு பேர் வந்திருக்கோம் நடுவர்களே.
ஆமாம்.
வாட்ஸ்அப் காலத்துல என்னங்க சந்தோஷம் இருக்குது?
என்ன சந்தோஷம்?
வாட்ஸ்அப் காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் கையில ஒரு போனை வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
போனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு என்ன ஒரு பெருமையா சொல்லிக்கலாம், என் பொண்ணு தலை குனிஞ்சு நடக்கிறான், தலை குனிஞ்சு நடக்கிறான். என்ன தலை குனிஞ்சு இப்படியே போனை பார்த்துட்டே போய் டிச்சுக்குள்ள உழுகுது. வெளியே வந்து என்னை பற்றி பெருமையா என்னங்க சொல்லணும்?
ஆ
எங்க அக்காக்கு அவ்வளவு பாசம் மாமா மேலே, மாமன் செருப்பு இல்லாத போனாரேன்னு செருப்படுத்து கொடுத்து போட்டுட்டு போக சொல்லிச்சுன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதுங்களா?
ஆமாம் சொல்லணும்.
இது ஊர் ஊரா மைக்கு போட்டு சொல்லுது, எங்க சத்தியக்கா செருப்படுத்தா தான் மாமா வீட்டு விட்டு வெளியே போவாருங்குது.
ஓ, செருப்பு எடுத்தால் தான் வெளியே போவார். ம்
ஏ சத்யா, நீ இவ்வளோ கலரா இருக்க, எதுக்குடி அந்த கருவாயனை கட்டியிருக்கேன்னு கேட்கும்.
ஆ
நான் சொல்லுவேன் அக்காட்ட, அடப்போக்கா, உனக்கெல்லாம் மாசத்துல ஒரு நாள் தான் அமாவாசை, எனக்கு மாசம் முழுசும் அமாவாசைன்னு சொல்லுவேன். நடுவர்களே, வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்ல, அந்த சந்தோஷத்தை தான் நாங்கள் அழகா கொடுத்தோம்.
கணையாளி எங்கே?
கணையாளி இங்கே, மணவாளன் எங்கே?
இங்கே மணவாளன் ஒயின் ஷாப் வாசல்ல படுத்திருக்காப்புல. போய் எழுப்பிக்க தெரியுமே, போன வாரம் பார்த்தேன் நான்.
ஏங்க எப்படிங்க உங்களுக்கு அடுத்தவங்க விஷயமெல்லாம் நல்லா தெரியுது? என்ன சொன்னார் உங்களை பார்த்து?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
ஆனால் உண்மையிலே நடுவர்களே, எனக்கு சிக்கம்பட்டி தான் இது.
ஆ ஆமாம்.
எனக்கு இந்த ஊரில் தான் உங்களை பற்றி ஒரு பெருமையாக ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுது. ஏன் தெரியுங்களா?
என்ன சொல்லணும்?
நம்ம இந்த சுற்று வட்டாரத்தில் நிறைய ஊரில் போய் பட்டிமன்றம் பேசியிருக்கோம்.
ஆமாம்
ஆனால் எல்லா ஊர்லேயுமே என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் போடுற மாதிரி உங்களுக்கும் பிளாஸ்டிக் சேர் தான் போடுவாங்க.
ஆமாம்
என்ன நீங்கள் கொஞ்சம், ஆனால் உண்மையாக நீங்கள் ஒரு தமிழாசிரியர் தானே, பேராசிரியர் தானே, எனக்கு உங்களை பார்த்த உடனே என்ன ஞாபகம் வருதுன்னா திருக்குறள் தான் ஞாபகம் வருது.
ஆமாம். ம் அப்படியா?
ஆமாம் நடுவர்களே, ஆமாம்.
ஆ சொல்லுக்கா.
ஏன் தெரியுங்களா?
ஆ
திருக்குறளும் ஒன்னே முக்கால் அடி, நீங்களும் ஒன்னே முக்கால் அடி.
இப்போ யாராவது இங்கே கேட்டாங்களா அதை?
இல்லை கேட்காட்டி நாங்கள் நம்ம சொன்னால் தானே அடுத்த மேடைக்கு வியூஸ் ஆகும்.
ஒன்று தெரியுங்கக்கா, திருக்குறள் எப்படி உலக புகழ்பெற்றிருக்கோ அந்த மாதிரி நானும் பெறுவேன்.
ஆ ஆ ஆமாங்க, அதனால தாங்க சொன்னோம்.
எப்படி?
அதனால டா அடங்கு அடங்கு. என்ன ஏ மொட்டையா ஆணி அடிச்சு பாரு, மண்டையில் பூ சுற்றி விட்டுருவேன்.
ஆ ஆ
ஆ சோ சோ போட்டு சப்போட்டா பழம் கூட வாங்கி தர மாட்டார்.
ஆ
இங்கே பாருங்க, நடுவர் சொன்னால் ஏப்பா எல்லாம் கொந்தளிக்கிறீங்க இப்படி இருங்க. இப்போ நான் நடுவர் அவர்களே, நீங்கள் கொஞ்சம் குட்டையா இருக்கீங்கன்னு சொல்ல வந்தேன், அவ்வளோதானே.
ஆ ஆ ஆ
இப்போ எல்லா ஊர்லேயும் எங்களுக்கு ஒவ்வொரு சேர் போடுவாங்க. நீங்கள் குட்டையா இருக்கிறனால, நீங்கள் நடுவர்னால உங்களுக்கு ஒரு ரெண்டு சேர் போட்டு உட்கார வைப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் நம்ம சிக்கம்பட்டியில் மட்டும் உங்களுக்கு எப்படிப்பட்ட சேர் போட்டிருக்காங்க தெரியுமா?
ஆ
நீங்கள் இந்த சேர்ல உட்காந்துருக்கிற அழகை பார்க்கும்போது எப்படி இருக்குது தெரியுங்களா?
ம்
இந்த மேடை டெக்கரேஷனுக்கும் இங்கே இருக்கிற ஃபோக்கஸ் லைட்டுக்கும் எதிரில் இருக்கிற நம்ம உறவு சொந்தங்களுக்கு மத்தியில் உங்களை பார்க்கும்போது அப்படியே வளைகாப்புக்கு ஒரு பிள்ளைய உட்கார வச்ச மாதிரி இருக்கு நடுவர்களே.
அடிராக்கு முத்து ராக்கு, புதுரா குடிய சூட்டு.
ஏ ஏ வளகாப்புக்கா உட்காந்துருக்கேன் நான்.
அப்புறம் வயித்தை பார்த்தா அப்படி தானே தெரியுது.
எல்லாம் எல்லாம் வாங்க, வந்து மொய் செஞ்சுட்டு போங்க வாங்க. எல்லாம் சொந்தக்காரங்க எல்லாம் வாங்க. சொல்லி சாதம் சொந்த எல்லாம் பிச்சைக்காரங்களாக கூப்பிட்டு வந்திருக்கேன் நான். ஆ ம் பின்னாடி தரேன்.
இல்லை அதெல்லாம் இல்லை, மொட்டை இங்கே பாருங்க, பின்னாடி தாங்க மொட்டையும் சொன்னதை பார்த்தீங்களா என்னன்னு?
ஆ ம்
எல்லாரும் வந்து பொம்பளைக்கெல்லாம் உங்களுக்கு கன்னத்தில் சந்தனம் பூசுவாங்களாம்.
வந்தனம். ம்
ஆனால் நடுவர்களே, உங்க அழகை வர்ணிக்கணும்னா நம்ம சிக்கம்பட்டியில தானே வர்ணிக்கணும் நடுவர்களே.
ம் ஆமாம், இதுக்கு மேலே நிமிர முடியாது, ஆப்ரேஷன் பண்ணியாச்சு.
நீங்க நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. அதுவும் முடிஞ்சு போச்சா?
ம் ம் அதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டேன், உன் வேலையை பாரு.
என்ன ஆப்ரேஷனு?
ம் ஆ
கார்குழல் கண்ணனே, கார்குழல் கண்ணனே, இந்த பட்டிமன்றத்தின் மன்னனே, கார்குழல் கண்ணனே, இந்த பட்டிமன்றத்தின் மன்னனே, அழகான பெண்களுக்கெல்லாம் நீங்கள் அண்ணனே.
ம் ம் சித்தப்பா கூட இருந்துட்டு போகிறேம்மா.
இல்ல அண்ணனா இருந்தாலும் நல்லா இருக்கும், சித்தப்பா இருந்தா மடியில வந்து குறை சொல்லுவீங்க
ஆ நான் அந்த அந்த நடுவர் நான் கிடையாது.
இல்லையா?
எந்த காலத்துலையும் அந்த மாதிரி அந்த மாதிரி கேவாளித்தனமான விஷயம் நான் பண்ண மாட்டேன்.
இங்க பாருங்க நடுவர்களே, நீங்க ஆறு பொம்பளைகளா போட்டுட்டாங்களேன்னு விசனப்பட்டெல்லாம் உட்காதீங்க.
ம் ம் ம்
உங்களை பார்க்கும் போதே அந்த காலத்துல உங்களுக்காக தான் பாட்டே சொல்லியிருந்தோம். எப்படி சரிங்களா?
அப்படியா?
வானொலி காலத்துல சொன்னா, கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம்.
ம் எல்லாம் வயசான கிழவியா இருக்கு, கன்னி பெண்கள். ஏவா கன்னி பெண்கள் கூட்டம்லாம் அந்த மாதிரிலாம் உட்காந்துருக்கலாம்.
ஏங்க இங்க பாருங்க, தங்கதுரை எப்பவுமே கரெக்டா இருப்பாருங்க.
ஆ
மூணு பெருசு மூணு சிறுசுன்னு எவ்வளவு அழகா போட்டிருக்காரு பார்த்தீங்களா நடுவர்களே. அங்க ரெண்டு சிறுசு ஒரு பெருசு, இங்க ரெண்டு பெருசு ஒரு சிறுசு, எவ்வளவு அழகா டீம் செட் பண்ணிட்டாருன்னு பாருங்க நடுவர்களே.
ஆ ஆ நீ ஓரமாக வந்து உரசு, இப்படி வந்துரு, அங்கே போய் உரசுறமா.
எதுக்கு ஏங்க இங்க உரசலிங்க, இந்த பையனை மறைக்க கூடாதுன்னு நிக்கிறேங்க.
ஆ ம்
நான் நடு அங்க வர்றேன் நான், நீ அப்புறம் பாட்டு போடுவேன் பூஜை கேட்ட போகுதுன்னு. ஆனா நடுவர் அவர்களே, வாட்ஸ்அப் காலமா வானொலி காலமா எது மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்க?
ம் அவ்வளோதான்.
இவ்வளவுதானே.
ம்
தலைப்புக்கு வந்து அந்த காலத்துல நல்லா இருந்தாங்களா இந்த காலத்துல நல்லா இருந்தாங்களான்னு கேட்டிருக்கீங்க, அவ்வளவுதான், பெரிய இதெல்லாம் கிடையாது.
அவ்வளோதான் மகிழ்ச்சி. ம்
ஆனா இந்த தலைப்புக்குள்ள பார்த்தோம்னா அந்த காலத்துல மகிழ்ச்சின்னு பேசுறதுக்காக நாங்க மூணு பேர் வந்திருக்கோம் நடுவர்களே.
ஆமாம்.
நாங்க தான் தலைவரா இருக்கிற நடுவரா இருக்கிற உங்களை பாராட்டி நாங்க பாடணும்.
ஆ எப்படி பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமேன்னு பாடினப்ப.
எப்படி தெரியுங்களா? அமைதி நிலவும் நடுவர்களே, இதுதான் வாழ்க்கைங்க.
ஆ
இந்த வாழ்க்கையில சந்தோஷம் இருந்ததுங்க.
ம்
ஏங்க அந்த வானொலி காலம் வாட்ஸ்அப் காலம், வாட்ஸ்அப் காலத்துல என்னங்க சந்தோஷம் இருக்குது?
என்ன சந்தோஷம்?
வாட்ஸ்அப் காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் கையில ஒரு போனை வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
போனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு என்ன ஒரு பெருமையா சொல்லிக்கலாம், என் பொண்ணு தலை குனிஞ்சு நடக்கிறான், தலை குனிஞ்சு நடக்கிறான். என்ன தலை குனிஞ்சு இப்படியே போனை பார்த்துட்டே போய் டிச்சுக்குள்ள உழுகுது.
ம்
இதுதானே இவங்க இதுல வாழ்க்கையில சந்தோஷமா நடுவர்களே. ஆனா அந்த காலத்துல நம்ம கிட்ட எல்லாம் செல்போன் எல்லாம் கிடையாதுங்க. ஏங்க லேண்ட்லைன் போன் கூட லேட்டா தான் வந்தது.
ஆமாம்.
அப்படி இருந்தாலும் சொந்தமோட கூட்டு குடும்பமா வாழ்ந்தோம்ங்க.
ஆ
இன்னைக்கு ஏதாவது கூட்டு குடும்பம் இருக்குதுங்களா?
இருக்கா?
அன்னைக்கு ஒரு அண்ணனை பார்த்து கேட்குறேன், அண்ணா எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன் அப்படின்னு. வீட்டில் எல்லாம் எத்தனை பேர் இருக்கீங்க? நாங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கிறோம்மா அப்படின்னு.
ம்.
கூட்டு குடும்பம் எத்தனை பேர் அப்படிங்க. நானும் என் பொண்டாட்டியும் தாங்கிறாரு. எங்க பொண்டாட்டி புருஷனும் ஒன்றா இருக்கிறதே இன்னைக்கு கூட்டு குடும்பம்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ, அப்படி இருக்காங்க.
கூட்டு குடும்பம்னா என்னங்க இருக்கணும்? மாமனார் இருக்கணும், மாமியார் இருக்கணும், நாத்தனார் இருக்கணும், கொழுந்தனார் இருக்கணும், கொழுந்தியா இருக்கணும். இத்தனை இருந்தாதான் கூட்டு குடும்பம். இப்போ எனக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி, ஆ பேச முடியாது.
கல்யாணம் ஆனோன்னா நடுவர்களே, எங்கள் வீட்டில் கூட்டு குடும்பம்ல என் மாமனார் மாமியார் நல்லா நிற்பாங்க. நான் மாமா கிட்ட தனியாக போய் பேச முடியாது பேச முடியாது பேசினா என்னன்றுவாங்க, பாரு பொழைக்கிற பொம்பளை புருஷன் தேடிட்டு அங்கேயும் இங்கேயும் பேசிட்டு இருக்கிறாவாரு அப்படின்னு நம்மளை பேசிடுவாங்க.
ஆ ஆ
ஆனால் நான் யாரு? பழனி தலைமையில் பட்டிமன்றம் பேசுகிறவோ, எனக்கு புத்திசாலித்தனம் இருக்கும்ல. நான் என்ன பண்ண தெரியுங்களா, மாமா கிட்ட தனியாக பேசணும்.
ஆ ம் ம்
நான் ஏன்னா வானொலி காலத்துக்குள்ள மாமா கிட்ட தனியாக பேசணும்னு ஒரு ஐடியா ஃபாலோ பண்ணேன். என்ன தெரியுங்களா?
என்ன ஐடியா?
இப்போ கூட்டத்துக்குள்ள மாமா நிற்கிறாருன்னு வைங்க, மாமா கிட்ட சொல்லிட்டேன், மாமா என்கிட்ட தனியாக பேசணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஐடியா சொல்லித்தரேன், அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ சரி.
மாமா ஓகேன்ட்டாரு. என்ன தெரியுங்களா ஐடியா? இப்போ நீங்கள் ஆம்பளைங்க தலை குளிச்சுன்னா தலையெல்லாம் துவட்டுவீங்கல்ல, தலையெல்லாம் துவட்டிட்டு இந்த காது குளக்கிற தண்ணியை இந்த ஆள்காட்டி விரல் விட்டு இப்படி ஆட்டி ஆட்டி எடுப்பீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
இனிமேல் இந்த ஆள்காட்டி விரலை விட்டு தண்ணி எடுக்காதீங்க காதுல.
ஆ
இந்த கட்டை விரலுக்கு என்ன வேலை? இந்த கட்டை விரல் விட்டு இப்படி தண்ணி எடுங்க.
ஆ ஆ
தண்ணி எடுக்கும் போது இந்த நாலு விரல் சும்மா தான் இருக்கு.
ஆமாம்.
இந்த நாலு விரல் பொண்டாட்டி பார்த்து இப்படி இப்படின்னு கூப்பிடணும்.
ஆ
டிவியில நல்லா பதிவாயிருச்சுலண்ணா?
பொண்டாட்டியை பார்த்து இப்படி கூப்பிடணும்.
ஆமா.
பொண்டாட்டியே இப்படி தான் கூப்பிடணுமா? ஆ
இல்லைங்க, நாலு பேர் இருக்கும்போது பப்ளிக்கா போய் கூப்பிட முடியாதுல்ல. இந்த காலமா இருந்தா வாடிங்க அப்படிம்பாங்க.
ஆ
நம்ம வந்து வானொலி காலத்துல இருக்கோம்.
ஆ வானொலி காலம்
ஆமா, நாலு பேர் பார்க்க பொண்டாட்டி புருஷனும் பேசுறதே குத்தம்னு நினைக்கிற காலம்.
காலம்.
அதனால நம்ம அப்படி கூப்பிட முடியாது.
ம்
அதனால பொண்டாட்டிக்கிட்ட பேசணும்னா கூட இப்படி காது குடையிற மாதிரி குடஞ்சிக்கிட்டே பொண்டாட்டி பத்தி இப்படி இப்படின்னா பொண்டாட்டி அங்கிருந்து இங்கே வருவா, பேசலாம்ல.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ
அதான சந்தோஷம் நடுவர்களே. அந்த சந்தோஷத்தை பருத்தி எடுக்கும் போது கூட எடுக்கலாம்னு சொன்னாங்க நடுவர்களே.
ஆஹா, அருமை.
இந்த காலத்துல சந்தோஷம் இருக்குதாங்கிறதான் கேள்வி.
ம் ம்
அந்த காலத்துல கூட்டு குடித்தனம் இருந்தது. தாத்தா பாட்டின்னு எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேசினாங்க. எங்க குடும்பத்தோட உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம பேசணும்னு வைங்க, மனசு சரியில்லைன்னு கோர்ட்டுக்கும் போக வேண்டியதில்லை, மகன் சரியில்லைன்னு ரோட்டுக்கும் போக வேண்டியது இல்லைங்க.
ம் அருமை அருமை.
வாழ்க்கை சந்தோஷமா அமையுங்க. ஆனா இந்த காலத்துல உட்காந்து பேசுறீங்களா? சாப்பாடு போட்டா ஒருத்தன் போன நோண்டிட்டு இருக்கிறான், ஒருத்தன் அந்த பக்கம் போய் டவர் கிடைக்கலன்னு வீட்டு விட்டு வெளியே போய் பேசிட்டு வர்றான்.
ம் ம் ம்
யார்கிட்ட பேசுறேன்னு தெரியறது இல்ல. இந்த வாழ்க்கை சந்தோஷம்னு பேசுறதுக்கு மூணு பேர்.
ம்
அதுல அந்த நடுவில் ஒரு அம்மா உட்காந்துருக்குது பாருங்க.
ஆமாம்.
ஆமா, அந்த அம்மாவெல்லாம் அதை சும்மா விட்டுட்டு போக முடியாதுங்க. பஞ்சு மிட்டாய் சீலை கட்டிட்டு அது பண்ற அலப்பறை ஓவர் அலப்பறையா இருக்குதுங்க.
ஆ ஏன்?
ஏங்க நான் ஒரு நாள் ஏமாந்து சொன்னனுங்க, ஏமா ஊர் ஊரா பட்டிமன்றம் போறேன், ஏமா கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வாமான்னு சொன்னேன்.
ஆ ஆ என்ன
இதுல என்னங்க தப்பு? இது அடுத்த நாளே வந்து இறங்கிருச்சுங்க.
சோத்து கலைஞ்ச பிள்ளை நினைக்கிறேன்.
ஆமாங்க. ஏங்க சொன்ன ஒரு நாலு நாள் கழிச்சு வரலாம்ல.
ஆ
இந்த பிள்ளை பார்த்தோன்னா என்ற மாமனுக்கு பாசம் பிச்சுக்குச்சு.
ஆ பிள்ளைய பார்த்தா தான் பிடிச்சிக்கா.
என்னை விட சின்ன பிள்ளையா இருக்குல்ல, பிச்சுக்கு பாசம். அவரு என்னங்கிறாரு, ஏய் வராத உள்ள வந்துக்கிறாடி, நல்லது கெட்டது செய், நல்லது கெட்டது செய்யினாரு.
ஆ
நான் சொன்ன மாமா அது பார்க்குறத ஒல்லியா அப்படி இருக்குது, ஆனால் அது தா சாப்பிட்றதெல்லாம் நல்லா சாப்பிடும் மாமா, ஊசி ஓலை தொண்டை தாலி ஓலை வயிறு, எத்தனை ஓட்டாலும் திங்கி நீங்கள் போய் சிக்கன் எடுத்துட்டு வாங்க, அது சிக்கன்னால் நல்லா சாப்பிடும்னு.
ம்
இவர் என்ன பண்ணாருங்க, வளர்மதிக்கு சிக்கன் எடுக்கிறக்காக செருப்பும் கூட போடாம டக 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 டகன்னு ஓடுறாருங்க ஓடுறாருங்க.
வேகமாக ஓடுறாரு. ஆ
எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. ஐயா இவ்வளோ வேகமாக ஓடுறாரு, செருப்பு இல்லாமல் போகிற மனுஷனுக்கு முள்ளுக்குள்ளு குத்திட்டா என்ன பண்ணுறதுன்னு நானும் மாமா செருப்பை கையில் எடுத்துட்டு மாமா செருப்பு மாமா செருப்பு மாமா செருப்புன்னு பின்னாலேயே ஓடணுங்க.
ஆ
அவரு செருப்பை வாங்கி காலில் ஓட்டுட்டு போயிங்க. வளர்மதிக்காக நாலு கிலோ சிக்கனு, மூணு கிலோ மட்டனு, ரெண்டு கிலோ மீன், ஒரு கிலோ முட்டைன்னு வாங்கிட்டு வந்தாருங்க.
ஓ.
ஏங்க இத்தனை நான் வக்கனையே செஞ்சு போட்டேங்க.
ஆ
இந்த பிள்ளை என்ன பண்ணணுங்க, இந்த காலத்தில் சந்தோஷமா இருக்கிற உள்ள அட அக்கா பாவை செஞ்சு போட்டுருக்குதே, மாமன் போய் வாங்கிட்டு வந்தாரேன்னு எங்கள் ரெண்டு பேத்துக்கு கொஞ்சம் வச்சு போட்டு சாப்பிடலாம் இல்லைங்க.
ஆ
எங்க மண்டி போட்டு சாப்பிடுது, குப்பரை போட்டு சாப்பிடுது, மல்லாக்கு போட்டு சாப்பிடுது, அத்தனையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து என்னை பற்றி பெருமையாக என்னங்க சொல்லணும்.
ஆ
எங்கள் அக்காவுக்கு அவ்வளவு பாசம் மாமா மேலே. மாமன் செருப்பு இல்லாத போனாரேன்னு செருப்படுத்து கொடுத்து போட்டுட்டு போக சொல்லிச்சுன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதுங்களா?
ஆமாம் சொல்லணும்.
இது ஊர் ஊரா மைக்கு போட்டு சொல்லுது, எங்கள் சத்தியக்கா செருப்படுத்தா தான் மாமா வீட்டு விட்டு வெளியே போவாருங்குது.
ஓ, செருப்பு எடுத்தால் தான் வெளியே போவார்.
ஏங்க இதையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டா வீடு உருப்படி ஆகுமாங்க? இதெல்லாம் ஆமை புகுந்த வீடு மாதிரி.
ஆ ஆ
இதையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டா வீடு உருப்படி ஆகுதுன்னு இதை துரத்தி விட்டுறோம் நடுவர்களே. ஏன்னா அந்த காலத்துல இருந்த பெண்களுக்காகட்டும், வானொலி காலத்துல இருந்த பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாணம்னு ஒன்று இருந்ததுங்க.
வெக்கம், ம் நாணம், பயிர்ப்பு.
வெக்கம், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு இருந்தது.
ஆ
ஆனா இன்னைக்கு நீங்க பயிர்ப்புன்னு சொல்லிங்க, பைப்பு அப்படிங்கிங்க. அந்த இரு கூட வராது, வர மாட்டேங்குது நடுவர்களே.
வரமாட்டுது. ஆ ம்
அப்ப அந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புங்கிறது இருந்த அந்த குணத்துல இன்னைக்கு காதலிக்கிற பையனை பார்த்து இதுக மர மிரட்டுதுங்க, இதுக மிரட்டுதுங்க.
ஆ
செய் செய்யின்னு கூப்பிட்டுட்டு அவன் வந்து கையில் தொட்டா போதும் ஈவ்டிசின்னு போய் ஸ்டேஷன்ல கொண்டு விட்டுருதுங்க.
வந்துட்டான்னா ஏன் எப்பயார் போடுங்கன்னு கேட்குறேன்.
ஆமா, அதுதான் கேட்குறேங்க.
இது எவ்வளோ பெரிய தப்பு.
தப்பு தானுங்க.
பாட்டு இவ்வளோ கேவலமாக போடலாமா?
ஆ ஆனா இந்த அந்த வானொலி காலத்துலங்க, எங்க காலத்துல சிட்டுக்குருவி வச்சு நாணம் எப்படி இருக்குன்னு சொன்னோம்.
ஆ ஆ ஆ சே ஆ
ஆமா நடுவர்களே, எவ்வளவு அழகா சொன்னோம் தெரியுங்களா? எவ்வளவு அழகு நடுவர்களே.
அழகு அழகு. ம்
இந்த மாதிரி இந்த காலத்துல பண்பாட்டோட பாடல் கொடுத்துருக்காங்களா?
ஒரு சிட்டுக்குருவி இல்லை, ஒரு காக்கா குருவியாவது போட்டிங்களா நீங்கள்?
காக்காயவே காணுங்க. செல்போன் டவர் போட்டாங்க, சிட்டுக்குருவியவே இன்னைக்கு காணோம்.
ஆ ஆ
காக்காயே நீங்க தான் நான் காக்காயின்னு சொல்லிட்டு திரியறீங்களே தவிர உண்மையான காக்காயை காணோம் நடுவர் அவர்களே.
ஆ
ஆமா, நீங்க போய் சாப்பிட்டு வந்தீங்களா நியூசிலாந்துல?
சரி விடுங்க விடுங்க, வயித்தெரிச்சலில் பேசுறதெல்லாம்.
ஆனா நடுவர் அவர்களே, இன்னைக்கு இன்னைக்கு செல் வயித்தெரிச்சல் தாங்க.
ம்
செல்போன் டவர் வச்சு இப்போ இன்னைக்கு சிட்டுக்குருவியே காணாம போக்கடிச்சிட்டாங்களே.
ஆமாம்.
இந்த வாட்ஸ்அப் காலம் எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்? இப்போ எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லைங்க. ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நாள் என்ன பண்ணுங்க, நான் ஒரு பத்து பேக்கெட் ஷாம்பை உடச்சி ஊற்றி என் தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு என்
ஆ ஆ ஆ ஆ ஆ அதில் என்ன இருக்குன்னு பத்து சம்பு பாயிட்டு ஓட்டேன்.
ஏங்க எங் என் முடி எனக்கு தானங்க தெரியும் அதோட பாங்கு என்ன பண்ணணும்னு.
ஆ ஆ கழட்டி ஆணியில் மாட்டிட்டு போக வேண்டியதுதானே.
நான் வேண்டாங்க, அதெல்லாம் ஒரிஜினலுங்க. ஏங்க ஆமாம், நான் வந்து என்ன பண்ணேன், குளிச்சுட்டு இந்த கூந்தெல்லாம் ஃபேன் போட்டு காய வச்சுட்டு இருந்தேன்.
அதுதான். ஆ ஃபேன் போட்டு பா பெரிய ஆறடி கூந்தல்.
ஆமாம். ஏன்
இந்த கூந்தலை கொஞ்சம் காட்டு.
ஏங்க இங்கே பாருங்க, யாரும் அது அதிகமாக சிரிக்காதீங்க.
இல்லை
என் கூந்தலை பார்த்து அழகா இருக்குன்னு மட்டும் சொல்கிறவங்க கை தட்டுங்க.
எது ஆறு அடி கூட இல்லை, இது அழகா வேற இருக்கான்.
என்ன யாருமே கை தட்டல? ஆமாண்டவர்களே, அதுலேயும் பூ வச்சிருக்கிறோம் பாருங்க, எவ்வளோ அழகா கூந்தலுக்கு மேலே பூ வச்சிருக்கோம்.
என்ன? ஆ
ஆனால் இந்த கூந்தலை நான் ஃபேன் போட்டு காய வச்சுட்டு இருந்தேங்க.
ஆ
காய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்து மாமா உள்ள வந்துட்டார்.
சரி.
இப்போ மாமா முக்கியமா முக்கியமானு பார்த்தா மாமா தான் முக்கியம், மாமா தான் முக்கியம்.
மாமா தான் முக்கியம். ம்
நான் என்ன வேணா மாமா கூப்பிட்டு வாங்க மாமா சாப்பாடு போடுறேன்னு மாமாவுக்கு சாப்பாடு போட உட்காந்தேன்.
ஆ
இந்த கூந்தலை அள்ளி முடிஞ்சிட்டு சாப்பாடு போடும்போது மாமாட்ட ஒரு கேள்வி கேட்டேங்க.
ஆ எத்தனை மாமா?
மாமா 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 மாமா, ஒரு மாமா தாங்க, ஒரு மாமா தான்.
ஒரு மாமா தான். அதானே மாமா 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 அப்படி கூப்பிடுவாங்க.
நான் மாமா நான் அதை கூப்பிட்டேன்.
மாமான்னு கூப்பிட வேண்டியதானே?
ஏங்க அவருக்கு அப்படிதாங்க கூப்பிட்டாதாங்க, ரெண்டு தடவை கூப்பிட்டாதான் மூணாவது தடவைக்கு திரும்பி பார்ப்பாரு.
ஆ
அதனால அத்தனை தடவை கூப்பிட்டுட்டேன். மாமா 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 எத்தனை ஊரில் போய் பொண்ணு பார்த்துருப்பீங்க, அது எப்படி சத்யாவை செலக்ட் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
உடனே இவர் சொன்னார், எதா இருந்தாலும் லேடிஸ் ஃபர்ஸ்ட், நீ சொல்லு நீ சொல்லு அப்படின்னாரு. நான் உடனே மாமாட்ட சொன்னேன், இல்லை மாமா நிறைய ஊர்லேருந்து வந்து என்னை பொண்ணு பார்த்தாங்க, எல்லாத்துக்கும் காப்பி கொடுத்தேன், மிச்சர் கொடுத்தேன், எல்லாம் குடிச்சாங்க சாப்பிட்டாங்க, எந்திரிச்சு போயிட்டாங்க.
ம் ஆ ஆ
நீங்கள் மட்டும்தான் குடிச்ச டம்ளரையும் சாப்பிட்ட தட்டையும் கழுவி வச்சுட்டு போனாங்க, உங்களுக்கு செலக்ட் பண்ணிட்டேன்ட்டேன்.
அப்பயே உன்னை கழுவி ஊற்றிருக்காரு அந்த ஆளு.
இல்லைங்க நல்ல மனுஷங்க, கழுவி கழுவி சுத்தமாக இருக்கிறாரு.
ஆ
ஆனால் நடு நடுவர்
கழுவி கழுவி சுத்தமாக இருக்கார். ஆ
நடுவர் அவர்களே, அப்படிப்பட்ட நல்ல மனுஷன்னு சொல்ல வர நடுவர் அவர்களே, அந்த சந்தோஷம் எப்படி இருக்குங்க, அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும் நடுவர் அவர்களே?
ஆ ஆ நீ முதல்ல வாயை கழுவு. ஆ
வாயை கழுவிட்டு பேசுனதாலங்க அவரை பற்றி பெருமையாக பேச முடியுது.
ஆ
ஆனால் இங்கே பாருங்க, நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க என் புருஷனை பற்றி.
ஆ
மாமாவோட அழகை வர்ணிக்கணும்னா அதுக்கு ஆளே இல்லைங்க இந்த ஊரில்.
ஆ
சத்தியமா நடுவர்களே, அப்படிப்பட்ட அழகுங்க.
ஆ
வாட் சத்யராஜெல்லாம் என்னங்க உயரம், என் புருஷனெல்லாம் வாட்ட சட்டமா அப்படி இருப்பாருங்க.
ஆ
டிவிஎஸ் பிப்டியில் உட்கார்ந்தாருன்னா கால் எட்டாதுன்னா பார்த்துக்குங்களேன்,
ஆனாலும் ரெண்டு குழந்தை பெற்று, ஆனால் அதுக்கான ரெண்டு குழந்தை பெற்றிருக்கார.
அவ்வளோ உயரம். ஏங்க அதுக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு?
விடு விடு விடு, அதனால தான் சொல்கிறேன்.
சும்மா இருங்க, சம்மந்தம் இல்லாத எதையாதுன்னு சொல்லிட்டு இருப்பீங்க.
சம்மந்தம் இல்லாததான் சம்மந்தப்படுத்துகிறான்.
ஆ ஆமா. ஆனா கலர் நீங்க என்ன கலருங்க, நீங்க என்ன கலர்?
ஆ
நான் கருப்பு கருப்பு நீங்க சொல்றீங்க.
ஆ
என் மாமா வந்து பாருங்க, பனைமரத்துல மழை பெஞ்சா என்ன கலரோ அந்த கலர்ல இருப்பார். பனைமரம் போய் நீ பார்த்து பாரு, மழை பெய்யும் போது பனைமரத்தை பாரு, அங்க போய் பழனி நின்னா பழனி கலரா தெரிவாரு.
பணமர ம் நாங்கள் பனை மரத்தில் மழை பெ நாங்கள் பனை மரத்தில் போய் மழை பெய்யும்போதெல்லாம் பார்க்க மாட்டோம், வேறு மாதிரி பார்ப்போம்.
ஆ வேற பார்ப்பீங்க. ஆனா நடுவர் அவர்களே, எங்க பக்கத்து வீட்டக்கா என்னை வந்து கேட்கும், ஏ சத்யா நீ இவ்வளவு கலரா இருக்க, எதுக்குடி அந்த கருவாயனை கட்டியிருக்கேன்னு கேட்கும்.
ம் ம் ஆ
நான் சொல்லுவேன் அக்காட்ட, அட போக்கா, உனக்கெல்லாம் மாசத்துல ஒரு நாள் தான் அமாவாசை, எனக்கு மாசம் முழுசும் அமாவாசைன்னு சொல்லுவேன். நடுவர் அவர்களே, வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்ல, அந்த சந்தோஷத்தை தான் நாங்க அழகா கொடுத்தோம். பண்பாட்டை கொடுத்தது நாங்க வானொலி காலத்துல நடுவர் அவர்களே.
ஆ
இந்த வாட்ஸ்அப் காலத்துல ஒரு பண்பாடு இருக்குதான்னு கேட்கிறேன்.
அது அதுலேயே தான் பண்பாடை கடைசியாக சொன்னான்.
ம் பண்பாட்டை எப்படி சொல்லியிருக்காங்க.
எப்படி கொடுத்தான்ல?
ஆனா இன்னைக்கு அந்த பண்பாடு இருக்குதுங்களா?
ஆ
பொண்ணு போய் பார்க்கும் போதே பொண்ணு நான் என்ன என்ன பண்ணுவா, நல்லா இருக்கும் சமைப்பாளா இப்படி இப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? அந்த காலத்துல எல்லாம் என்னங்க சொல்லுவாங்க?
ம்
என் பொண்ணு நல்லா சமைப்பாளுங்க, என் பொண்ணு நல்லா உறவுகளை எல்லாம் நல்லா பார்த்துக்குவாளுங்க, பெரியவங்களை நல்லா மதி, அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஆமாம்,
இந்த காலத்துல நீங்க போய் பொண்ணு எப்படின்னு கேட்டு பாருங்க, உடனே என்ன சொல்லுவாங்க, ஐயோ என் பொண்ணு தங்கம்னா தங்கமுங்க, ரெண்டு மணி நேரம் செல்போன் பார்க்காம இருப்பான்னா பாத்துக்குங்களேன்.
ரெண்டு மணி நேரம் தான்.
ஆமா, செல்போன் பார்க்கலன்னா அவன் நல்ல பிள்ளை.
ம் ஆ பதினெட்டு மணி நேரம் புருஷனையே பார்க்காம இருப்பான்னா பார்த்துங்களேன்.
இன்னைக்கு சர்டிஃபிகேட்டா அப்படிதான் கொடுக்குறாங்க நடுவர்களே. அதான் செல்போனை கையில் வச்சிருக்காங்கல்ல. ஆனா நடுவர்களே இப்படிதான் இன்னைக்கு பிள்ளை இருக்காங்க நடுவர்களே.
ம்
ஆனா அன்னைக்கு அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை. பண்பாடுனா பெண்களுக்கு என்னன்னு சொல்லி கொடுத்தது வானொலி காலம் நடுவர்களே. வாட்ஸ்அப் காலத்துல பண்பாடுனா அதுக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு கேட்கற காலம் இன்னைக்கு இந்த காலத்துல உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆ
ஆனா அந்த காலத்துல உடைன்னு ஒண்ணு கொடுத்துருந்தாங்க. எப்படி கொடுத்தாங்க? எட்டு முளை சேலை, பதினாறு முழம் சேலைன்னு சேலையை உருட்டி கட்டி அந்த கணவனும் மனைவியும் ரோட்ல நடந்து போனாங்கன்னா அழகா அம்சமா ஜோடி பொருத்தமா இருக்காங்கன்னு சொன்னாங்க அன்னைக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு கசக்களி மசக்களி சுடிதாரு கிடிதாருன்னு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு மூட வேண்டியதை மூடாம ரோட்ல சுத்தி திரியிறாங்களே, இது பண்பாடுன்னு எப்படிங்க சொல்ல முடியும் நடுவர்களே?
அசிங்கமாக இருக்கா இல்லையா?
ஆ இல்லையா?
ஆ.
இந்த காலத்துல போய் இந்த பண்பாட்டை விதைக்காம இருக்கிறீங்களேங்கிறக்காக தான் நாங்கள் மனசு வருத்தப்பட்டோம்.
ம்.
வாழ்க்கையில சந்தோஷம் வேணும்னா கணவன் மனைவி சந்தோஷம் எப்படி இருக்குதுன்னா புருஷனை மனைவி பாராட்டணும், மனைவியை புருஷன் பாராட்டணும் நடுவர்களே.
ம்.
எப்படி பாராட்டணும்? குங்குமப்பூ வாட்டுக்கடி நீ அப்படின்னு சொல்லணும்.
ஆ. ஆ.
அப்ப இவ்வளவு சொல்லுவா கொஞ்சம் புறாவேன்னு இப்படிலாம் பேசுவாங்களே நடுவர்களே, அதுதானே அழகு நடுவர்களே.
ஆ. குங்கும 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 குங்கு.
அட கோயம்புத்தூர்லேருந்து இந்த புள்ள வந்து பேசுகிறாள், இந்த பிள்ளைக்கு வெறும் கைத்தட்டு ஏன் கொடுக்கணும்?
ஆ. ம்.
போகும்போது ஒரு தங்கத்தட்டோ ஒரு வெள்ளித்தட்டோ கொடுத்து அனுப்பலான்னு உட்காந்துருக்காங்க.
ம். ஒரு அலுமினிய தட்டு கொடுத்துருப்போங்க.
ஏங்க அலுமினியத்தை
வாசல் வரையும் எடுத்துட்டு ஊர் ஊரா போ.
அதுதான் நடுவர்களே, போகும்போது நல்ல நல்ல கொடுப்பாங்க நடுவர்களே, அதையும் வாங்கிட்டு நம்மளும் போயிடுவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை நடுவர்களே.
என்ன? ஆ ஆ ஆ
ஏன்னா வாழ்க்கையில் சந்தோஷம் இருந்தது அன்னைக்கு.
ஆ.
இன்னைக்கு வானொலி காலத்தை விட வாட்ஸ்அப் காலத்தில் சந்தோஷம் இருக்குன்னு பேச வர்றவங்க மூணு பேரும் சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எந்த நேரத்துலையும் எங்கே வேணாலும் நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு படுத்திக்குவோம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அன்னைக்கு வந்து தொடர்பு படுத்த முடியாத ட்ரங்கால் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் ட்ரங்கால் போட்டு உட்காந்துட்டு இருந்தா கூட நல்ல விஷயங்களை கலந்து பேசிக்கிட்டோங்க.
அருமை.
இன்னைக்கு இந்த செல்போன்னால எவ்வளோ பிரச்சனை தெரியுங்களா? முடிச்சிருதா?
நான் அதான் ஒரு ஒரு விஷயம் சொல்லி ஆ
இந்த செல்போன்னால செல்போன்னால எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுங்களா? இப்போ உங்ககிட்ட செல்போன் இருக்குல்ல நடுவர் அவர்களே, நிஜமா சொல்கிறேன்.
இருக்குமா?
இப்போ அந்த கடைக்காரர்களாம் ஐஸ் ஐஸ்கிரீம் கடைக்காரர் இருக்கிறாரு, பூ கடைக்காரர் இருக்கிறாரு, பூ கடைக்காரர்கிட்ட செல்ஃபோன் இருக்குது, ஐஸ்கிரீம் கடைக்காரர் செல்ஃபோன் இருக்குது, ஏதாவது ஆடியோக்காரங்கிட்ட செல்ஃபோன் இருக்குது, கீபோர்டுக்காரர்கிட்ட செல்ஃபோன் இருக்குது, பிச்சைக்காரங்கிட்ட செல்ஃபோன் இருக்குது, உங்ககிட்டயும் செல்ஃபோன் இருக்குது.
ம்.
இல்லை ஒரு லைனில் வருது.
பிச்சைக்காரங்கிட்ட செல்போன் இருக்கு, அது ஒரு கேப் போடுமா?
நடு நடு
கேப் போடு. ஆ, கேப் போட்டு.
பிச்சைக்காரங்கிட்டையும் செல்ஃபோன் இருக்கு, நடுவர் உங்ககிட்டயும் செல்ஃபோன் இருக்கு.
ஆ. லூசும் ஒரு சேலை கட்டிருக்கு, நீயும் கட்டிருக்க நான் சொன்னேனா?
இப்போ அப்படி கேட்டாங்களா?
இல்லை, அது அது மாதிரி தான்.
கேட்கல.
இப்போ கேப் விடக்கூடாது, கேப் விட்டுறணும், விட்டாதான் பிரச்சனை.
விடணுமா? சரி சரி. இப்போ நான் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு என் புருஷனுக்கும் கேப் போடுறேன் பாருங்க. நடுவர்கிட்டையும் செல்ஃபோன் இருக்கு, என் புருஷன்கிட்டையும் செல்ஃபோன் இருக்கு நடுவர்களே.
உன் புருஷன்.
இப்போ ஆமாம் நடுவர்களே, ஆனால் அவருக்கு மெசேஜ் வரும்.
ஆ
நான் நினைப்பேன், அடா நம்மளே இவ்வளோ அழகாக இருக்கோம், நம்மளுக்கு எவ்வளோ மெசேஜ் வருது.
ஆ ஆ ஆ.
அன்னைக்கெல்லாம்
ஆனால் காமெடி பர்ஃபார்மன்ஸ் தான்ப்பா, விடு. ஆ ஆ
எங்க இவன் வேலை முடிஞ்சதுன்னு இறங்கி போக சொல்லுங்க, அப்புறமா வந்து குறட்டும். இப்போ நான் நான் வந்து அழகா இருக்கேன், எனக்கு நான் அழகு, என் புருஷனுக்கு நான் அழகு தானே நடுவர்களே?
ஆ நீ நீ அழகுதாம்மா.
ஆ அழகு.
அரசன் சோப்பு போட்டு குளிச்சா அழகு இல்லைன்னு ஆகிடுமா?
அரசன் சோப்பா? அது துணி துவைக்கிற சோப்புங்க.
ரின் சோப்பு தானே போடுவீங்க?
ஐயோ அதுவும் துணி துவைக்கிற சோப்புங்க.
கிடையாதா?
நான் நான் லிரில்ங்க,
பொன்வண்டா? சரி விடு.
லிரில். ஆமா, அதனாலதான் என் அழகு சொலிக்கிறது.
ஆ
அந்த இது விடுங்க, நான் அழகா இருக்கேன்.
ஆ.
நம்மளுக்கே மெசேஜ் வருதுன்னா அன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஒருத்தன் மெசேஜ் அனுப்புறானுங்க.
நீங்க எல்லாம் போதி தர்ம செட்டு போர்டிங் பஸ்ஸை தொலைச்சிட்டு எமனே ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கு.
இங்க பாரு, எமனை எமனையே ஏமாத்திட்டு சுத்துற ஆளுங்க நாங்க, தெரியுது இல்ல? உன்னை பலகாரம் பண்ணி தின்னு போடுவோம், ஜாக்கிரதை.
போதி தர்ம சட்டா.
மண்டை உடச்சி மாவிளக்கு போட்டுட்டு போயிடுவேன். நடுவர் அவர்களே, இப்போ என் புருஷன்கிட்டயும் செல்போன் இருக்குல்ல, நான் எனக்கு மெசேஜ் வருது, இவருக்கு இவர் நம்மளை விட அழகா இருக்காரு.
ஆ
ஏன்னா டிவிஎஸ் ஃபிஃப்டிக்கே கால் எட்டாத மனுஷன், இந்த அழகுக்கு எத்தனை செல்போன்ல மெசேஜ் வரும்னு சொல்லிட்டு என்னதான் மெசேஜ் வரும்னு பார்க்கலான்னு பார்க்கறதுங்க, கண்டுபிடிக்கவே முடியலைங்க.
ம் ம்
எங்க மெசேஜ் வரும், எடுப்பாரு, பாப்பாரு, பேக்கெட் குள்ள போட்டுக்குவாருங்க.
ம்
புடக்காளிக்கு போனாலும் சரி டிராயருக்குள்ள போட்டே வர்றாரு, போட்டே திரும்ப கண்டுபிடிக்க முடியலைங்க. நான் ஒரு ஐடியா பண்ணுங்க, இவர் சாப்பிட்ற பாலில் ரெண்டு தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துட்டேன்.
ரெண்டா?
அதிர்ச்சி ஆகாதீங்க, ரெண்டு தான் கொடுக்கணும், மூணு கொடுத்தா பேனு போயிடும்.
ஆ
நாளைக்கு நல்லது கெட்டதுக்கு நம்மளுக்கு வேணும். ரெண்டு தாங்க கொடுத்தேன். பாலை குடிச்சிட்டு ஆண் வாயை பொளந்து தூங்கிட்டாருங்க.
ம்
நைட் ஒரு பன்னெண்டு மணிக்கு ட்ரிங்குன்னு ஒரு சவுண்டு வந்துச்சுங்க. நானும் எடுத்து பார்த்தேன், அதுல ஜிம்மின்னு ஒன்று மெசேஜ் அனுப்பிச்சிருக்குதுங்க.
ஆ
எனக்கு பேர் தெரியக்கூடாதுன்னு இவர் ஒரு நிக்நேம் வச்சிருக்காருங்க. அந்த ஜிம்மி யாருன்னு நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்கவே தெரியாது. அது லலிதாவா வளர்மதியா யோகான்னு கண்டுபிடிக்க அஞ்சு நிமிஷம் ஆகாது, நாம கண்டுபிடிச்சிருவோம். ஆனாலும் நடுவர்களே, அந்த ஜிம்மி என்னதான் கேட்குதுன்னு பார்க்கலான்னு பார்க்குறேன். ஜிம்மி சொல்லுதுங்க, செல்ல குட்டி என்ன பண்ணுது?
ம்
அது வாயப்பொழந்துட்டு தூங்குது. நான் அப்படியே மெசேஜ் போட முடியும்?
ம் பண்ண முடியும்.
நான் திருப்பி மெசேஜ் போட்டால் செல்லக்குட்டி தூங்குதுன்னு. திருப்பி ஜிம்மி கேட்குது, செல்லக்குட்டி பொய் சொல்லுது, தூங்குனா எப்படி மெசேஜ் பண்ணுதுன்னுச்சு. நான் திருப்பி அனுப்பினேன், செல்லக்குட்டி தூங்குது, செல்லக்குட்டி பொண்டாட்டி மெசேஜ் பண்ணுது, இப்போ வெறக்கட்டை எடுத்துட்டு வருதுன்னு பாருங்க. அந்த ஜிம்மி தேடின இந்த ஜிம்மி காணாத போயிடுச்சு நடுவர் அவர்களே.
ஆ
இந்த வான
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
அது எல்லாம் நம்ம குடும்பம் தான், ஒன்றும் எல்லாம் ஒரே குடும்பம் தான். ஆனால் நடுவர் அவர்களே, இப்போ வானொலி காலத்தில் எதுவுமே இல்லாத போது சந்தோஷமா இருந்தோம்.
ஆ
ஆனால் வாட்ஸ்அப் காலத்தில் இப்போ இந்த செல்ஃபோனால எவ்வளோ பிரச்சனை வீட்டுக்குள்ளே வருதுங்க.
ஆ
ஆனால் அந்த வானொலி காலத்தில் நாங்கள் இருந்தபோது கூட கல்யாணமாகி ஆறு மாதத்துக்கு முன்னாலே நிச்சயமான போது மாமாவும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்க முடியாதுங்க. சந்திக்க முடியாமல் இருக்கிற காலத்தில் நான் மாமாவை எப்போ பார்ப்போமோன்னு ஏங்கி தவிச்சேன் பாருங்க. அந்த தவிப்பை அழகாக அன்னைக்கு வானொலி காலத்தில் சொன்னோம்.
கணையாளி எங்கே?
கணையாளி இங்கே, மணவாளன் எங்கே?
இங்கே மணவாளன் ஒயின் ஷாப் வாசல்ல படுத்திருக்காப்புல.
ஏங்க எப்படிங்க உங்களுக்கு அடுத்தவங்க விஷயமெல்லாம் நல்லா தெரியுது?
போய் எழுப்பிக்க தெரியுமா? போன வாரம் பார்த்தேன் நான்.
என்ன சொன்னார் உங்களை பார்த்து?
மாப்பிள்ளை பா பார்த்து வாங்கிட்டு போ கட்டிங்கன்னாப்புல.
முப்பது நாள் முப்பது நாள் பட்டிமன்றம் கொடுத்துறவளுக்கு வீட்டு விட்டு வெளியே போட்டு நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாரா? சொல்லியிருப்பார் அந்த மனுஷன்.
ஆ
நான் இல்லைன்னா ரொம்ப நிம்மதியாக இருப்பார். ஏன்னா எனக்கு ரெண்டு தங்கச்சி இருக்கு, அதனால ரொம்ப நிம்மதியாக இருப்பார்.
ஆ சரி விட, தங்கச்சி அது நல்லா இருக்குமா?
ஆனால் நடுவர் ஏ நாங்களாம் ஒரு குடும்பம், எப்படி இருப்போம்? ஒரே மாதிரி தான் இருப்போம், ஜெராக்ஸ் காப்பியாக தான் இருப்போம்.
ஓ, ஒரே ஜெராக்ஸ் காப்பி தான்.
ஆனால் நடுவர்களே, அந்த காலத்தில் வானொலி காலத்தில் வீடு கட்டினாங்கன்னா வீட்டில் திண்ணை வச்சு கட்டினாங்க.
ம் ம்
வீட்டில் அந்த வழிப்போக்கர்களாக போகக்கூடிய மனிதர்கள் கூட பசிக்குதுன்னு வந்தாங்கன்னா இந்தாங்க புசிங்கன்னு சொல்லி மோர் கொடுத்து அனுப்புனாங்க.
ஆஹா,
ஆனால் இன்னைக்கு திண்ணையை கூட கிரில் வச்சு கட்டி வாடகைக்கு விடக்கூடிய காலம் வந்துருச்சு. இந்த காலத்தில் சந்தோஷம் என்பது இல்லை நடுவர்களே. மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது வானொலி காலத்திலே என்று நீங்கள் தீர்ப்பு வழங்குவீர்கள் என்று நம்பி வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி பாராட்டி உங்கள் கைதட்டலில் கரையும் அன்பு சகோதரி. நன்றி, வணக்கம்.
அருமை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.